அன்பிற்குரிய Semmozhi Nambi Tv நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய நேயர்களே, இன்றைக்கு தேர்தல் யாரிடம் யார் கூட்டணி, யார் எத்தனை தொகுதியில் போட்டியிடுகிறார்கள், யார் யார் வேட்பாளர்கள் என்கின்ற ஒரு அறிவிப்புகளெல்லாம் ஏறத்தாழ வந்து கொண்டிருக்கிறது. சிலது வந்துவிட்டது. நாம் இதில் குறிப்பாக ஒன்றை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுடன் தான் கூட்டணி போடுவோம் என்று ராமதாஸ் அவர்களும் பிஜேபியுடன் தான் கூட்டணி போடுவோம் என்று அன்புமணியும் போட்டி போட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அன்புமணியினுடைய போட்டியிலே அன்புமணி வெற்றி பெற்று விட்டார். காரணம் என்னவென்று சொன்னால், பொதுவாக ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியை எது தோல்வியடைகின்ற கூட்டணி, எது வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய கூட்டணி என்பதை தேடி பிடித்து அதிலே சேர்ந்து ஒன்றுமே இல்லாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். இது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு நிலைப்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த முறை அவர்கள் வைக்கின்ற அளவுகோல் என்னவென்று நாம் உற்று நோக்குவோம் என்று சொன்னால், அவர்கள் யார் தேர்தலிலே நிற்பதற்கு அதிகமாக பணம் கொடுக்கிறார்கள், செலவுக்கு பணம் யார் கொடுக்கிறார்கள் என்பதை பார்த்துதான் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அதனாலே கொள்கைகள் அடிபட்டு போய்விட்டது. இப்பொழுது பாஜகவுடைய ஒரு நட்பு கட்சியாக இன்றைக்கு கூட்டணி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே அவர்கள் அந்த கட்சியை சார்ந்தவர்களுக்கு எத்தனை சீட்டு கிடைத்தாலும் அவர்கள் வெற்றி பெறுகிறார்களோ இல்லையோ அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. ஆனால் அன்புமணி அவர்கள் வெற்றி பெற வேண்டும். அவர் எப்படியும் ராஜ்யசபா எம்பியாக ஆகிவிடுவார். எம்பி ஆகிவிட்டு ஒரு மந்திரி பதவி வாங்கிக் கொள்ள வேண்டும். அவருடைய குடும்பத்தினர் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைப்பதை போல் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த உறுப்பினர்களே, அவர்கள் கட்சியை சார்ந்தவர்களே கூறுகிறார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி இனிமேல் எந்த எந்த காலகட்டத்திலே அது ஆட்சிக்கு வரப்போகிறது? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொள்கை இல்லாமல் யார் அதிகமாக கவனிக்கிறார்களோ அவர்களிடம் போய் கூட்டணி போடுவது என்பது ஒரு சிறந்த கொள்கையாக ஆகாது. எப்படி இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு அதல சுதல பாதாள நிராதல பூமிதல என்று சொல்வார்களே, அதே போல் அதற்கு கீழேயும் இன்றைக்கு பிஎம்கே போய்விட்டது. அதற்கு காரணம் அவருடைய தலைமை சரியில்லாததான் காரணம். இன்றைக்கு எத்தனை தொண்டர்கள் பாவம் உழைத்து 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 அந்த கட்சியினால் எந்த பலனும் எதிர்பார்க்காமல், ஆனால் அது நம்மை சார்ந்த கட்சி, நம்முடைய இனத்தை சார்ந்த கட்சி என்ற உணர்வுடன் எத்தனை பேர் அந்த கட்சிக்காக பாடுபட்டார்கள். பாவம், அப்படி பாடுபட்டவருடைய ஒருவர் தான் காடு வெட்டி குரு. இன்றைக்கு அவருடைய நிலைமை என்ன ஆகிவிட்டது? அவர் அவரை இந்த கட்சி என்ன கவனித்தது? அதே போல எத்தனையோ தியாகிகள் பிஎம்கேவிலே முடிவுக்கு வந்து விட்டார்கள். ஆனால் இந்த பிஎம்கே வளர்ந்ததா? இல்லை. காரணம் அவருடைய தலைவர்கள் சரி கிடையாது என்பதை இந்த நேரத்திலே மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதுதான் கட்சிக்காரர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள், புரிந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நல்ல கட்சியாக இருந்தால், பொதுவாக பிஜேபி என்றாலுமே தமிழகத்திலே மக்களுக்கு பிடிக்கவில்லை. நீ போய் பிஜேபி கூட போய் கூட்டணி போறோன்னா உன்னை விட பெரிய கட்சியா பிஜேபி? இன்றைக்கு தமிழ்நாட்டில் உங்களுக்காவது ஒரு ஓட்டு வங்கி இருக்கு, பிஎம்கேக்குன்னு ஓட்டு வங்கி இருக்கு. ஆனால் பாஜகவுக்காக என்ன ஓட்டு வங்கி இருக்கு? கடந்த காலத்தில் நீங்கள் பாஜகவை என்னென்ன சொல்லி பேசுறீங்க, என்னென்ன விமர்சனங்கள் கொடுத்தீங்க, இப்போ போய் அவர்கள் கூட சேருவதற்கு உங்களுக்கு எப்படி மனது வருகிறது என்று எனக்கு புரியவில்லை. இப்படியெல்லாம் நீங்கள் அரசியல் செய்தால் உங்கள் மீது இருக்கின்ற நம்பிக்கை மக்களுக்கு போய்விடும். அருமைக்குரிய வாக்காளர் பெருமக்களே, எப்படிப்பட்டவர்களை நீங்கள் நம்பலாமா? அந்த கட்சியிலே சேர்ந்தவர்கள், அந்த இனத்தின் மீது பற்று கொண்டவர்களை நான் கேட்கிறேன், இது உங்களை கேட்டுதான் எடுத்த முடிவா? உங்களுக்கு இதனால் என்ன பலன் சொல்லுங்கள்? உங்களுக்கு என்ன பலன்? உங்களுக்காக ஒதுக்கீடு செய்தவரும் மறந்து விட்டீர்கள். உங்களுக்காக ஒதுக்கீடு செய்தார்களே ஜாதி அடிப்படையில், அவரையும் மறந்து விட்டீர்கள். நீங்கள் கூட்டணி போட்டு ஒன்று திமுகவா அதிமுகவா மாறி மாறி கூட்டணி போடுவீர்கள், அதையும் மறந்து விட்டீர்கள். இன்று மிகப்பெரிய இடத்திலே டெல்லிக்கு போயிருக்கிறீர்கள். உங்களை பாராளுமன்றத்திலே நெடிய பட்டு படிக்கட்டுகளை ஏற்றி உங்களுக்கு மந்திரி பதவி வாங்கி கொடுத்தது யார் என்பதை முதலிலே நீங்கள் மனசாட்சியுடன் நினைத்து பார்க்க வேண்டும். ஏதோ உங்கள் மீது இருக்கின்ற பழைய வழக்குகளை சரி செய்வதற்காக நீங்கள் சென்றிருப்பீர்கள் என்று சொன்னால் நான் இன்னும் சொல்வதற்கில்லை. ஆகவே உங்களுடைய எதிர்காலம் இனிமேல் பிஎம்கேக்கு ஜீரோ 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 தான் என்பதை பிஎம்கேவை சார்ந்தவர்களே புரிந்து கொண்டார்கள் என்று கூறி, அருமைக்குரிய நேயர்களே, இந்த பதிவுகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எங்கள் செம்மொழி நம்பி டிவியிலே வருகின்ற பதிவுகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் எங்களுடைய டிவியை சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.